Joel Emmanuel சிறு வயதிலேயே பாடல் திறமை, பேச்சு திறமை இதில் வல்லவராக இருந்தார். இவருடைய அப்பா இவரை வந்து பெரிய பிரசங்கியாராக்கணும், ரொம்ப பிரபலமாக அப்படி கொண்டு வந்துடணும் அப்படின்னு நினச்சவர். அதுக்கேற்ற மாதிரி இவரை வந்து ஒரு ட்ரம்ஸ் கிளாஸு, மியூசிக்கும் கற்றுக்க வச்சிருக்காரு அவருடைய அப்பா ஜோயல் இமானுவேல். அதுக்கு ஒரு கோச்சிங் கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த ஜோயல் இமானுவேல் எல்லாத்தையுமே ரொம்ப சீக்கிரமாக இப்போ புரிஞ்சுக்கின்னு அதன்படி செய்கிறவர். ட்ரம்ஸையும் கற்றுனுக்கார், நல்லா அதில் தேர்ந்துட்டு இருக்கார். எப்படி பேச்சு திறமையும் பாட்டு திறமையும் இருக்குது, அதே போல் மியூசிக்லேயும் அவர் நல்லா தேர்ந்தவர் ஆகிட்டார். இப்போ அவர் சொல்கிறதை கேட்போம் வாங்க.
எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக தாங்க நடக்கும். அதை தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு எதுவான காரியங்கள். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். தேவன் உங்க பேரை பெருமைப்படுத்த போகிறார். இந்த தேசத்துல, இந்த பட்டணத்துல, இந்த நேரத்துல உங்க பேரை தேவன் பெருமைப்படுத்துவாருங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? உங்க பேரை அநேகர் பேசுவாங்க, உலகம் முழுவதும் பேசுவாங்க. பெருமை நாவி வரக்கூடாது, தாழ்மையோடு இருக்கணும். ஹல்லேலூயா. நான் ட்ரம்ஸ் கிளாஸ் போகும்போது டேடி என்ன ட்ரம்ஸ் கிளாஸை சேர்த்து விட்டாங்க. எனக்கு மியூசிக்கில் ரொம்ப தாட்டு. நான் எதை பார்த்தாலும் அதில் வாசிக்க ஆரம்பிச்சிடுவேன். எங்கள் ஆயா என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன எதில் நான் வாசிட்டு இருந்தேன்னா அதை எடுத்துருவாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த மியூசிக் இன்ட்ரெஸ்ட்டில் என்னுடைய தலையில நான் அடிச்சுப்பேன். தலையில் மியூசிக் வாசிச்சுட்டு இருப்பேன். ஆயா திட்டுவாங்க, என்னடா இப்படி பண்ணுற, டேடியும் திட்டுவார், ஏன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லி என்னோட மியூசிக் இன்ட்ரெஸ்ட்டை பார்த்து டேடி ஒரு மியூசிக் கிளாஸில் சேர்த்து விட்டாங்க. டவுட்டனில் இருக்க அந்த மதர்ஷா கீழே ட்ரம்ஸ் கிளாஸை சேர்த்து விட்டாங்க. நானும் போனேன். போன நாள்ல இருந்து எனக்கு அந்த மியூசிக் மேலே இன்ட்ரெஸ்ட் வந்தது. டேடி கேஷ் பே பண்ணிவிட்டு என்னை உள்ளே அனுப்பிட்டாங்க. நான் 2 நாளில் அந்த ட்ரம்ஸை கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு என்னன்னு தெரியல, எனக்குள்ளே என்ன ஆச்சு எனக்கு ஒன்றுமே புரியல. 2 நாளில் நான் மியூசிக்கை அந்த ட்ரம்ஸை வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன். சார் வந்து ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்து ட்ரம்ஸ் எல்லாம் செட் பண்ணலை. ஸ்னார் இங்கே இருக்குது, 2 டாம் இங்கே இருக்குது, ஒரு மிக்ஸ் அங்கே இருக்குது, எல்லாம் தனித்தனியாக இருக்குது. நான் பாட்டு வாசிக்கிறேன். சார் அதை எடுத்து சும்மா ஃபேஸ்புக்கில் போட்டார், நல்லா இருக்குடா, நீ சூப்பராக வாசிக்கிறடான்னு சொன்னார். Thank you சார்னு சொன்னேன். சொன்னார், ஒரு வார்த்தை சொன்னார், பெருமை வந்துடுச்சுன்னா தலையில் எருமை வந்துருமா? என்ன வந்துருமா சொல்லுங்களேன்? பெருமை வந்துச்சுன்னா எருமை வந்து எரிக்குமா தலையில்? ஆமென். என்றைக்குமே நம்ம பெருமை நாம வரக்கூடாது. அவர் ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரா, நன்மைகளை தராரா, நன்றி சொல்லிட்டு ஊழியத்தை தாங்குங்க, ஊழியத்தை கட்டும்படியாக காணிக்கைகளை செலுத்துங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? பாருங்க, இங்க தேவனுடைய வார்த்தைக்கு செவி சாய்த்து போனாரா இல்லைங்களா?
ஜோயல் இமானுவேல் சும்மா இருக்கும்போது அதுபடி பல நேரங்களில் ஒரு டேபிள் இருந்தா கூட அங்கே ஒரு மியூசிக் பண்ணிருப்பார். எந்த ஒரு பொருள் கிடைக்குதோ அதை வச்சு ஒரு மியூசிக் போடுறது அவருடைய பழக்கமாக இருக்குது. அதில் அவர் ட்ரம்ஸ் கிளாஸ் வரைக்கும் போயிட்டு ட்ரம்ஸு நல்லா கற்றுக்கிட்டாரு. இப்படி பல திறமைகளை அவர் வளர்த்துக்கிறார். இந்த வயதிலேயே பல திறமைகளை உடையவராக இருக்கார் இந்த ஜோயல் இமானுவேல்.
அது அப்பா என்ன யோசிக்கிறாரு, பெரிய பிரசங்கியாராக்கணும், கொடி கட்டி பறக்கணும், எல்லாரும் விட பால் தினகரன், மோகன் லாசரஸ் இப்படிப்பட்டவரோட முதன்மையான தாண்டி முதன்மையான இடத்துக்கு ஜோயல் இமானுவேல் போகணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனால் கர்த்தருக்கு அது விருப்பமா? அதுதான் என் கொஸ்டின். இது போல இவரு போல ஜோயல் இமானுவேலை போலவே ஜான் ஜெபராஜும் எங்க நினைக்கிறாரு அங்கே மியூசிக் போகிறது வழக்கம். இப்போ ஜான் ஜெபராஜனுடைய நிலைமையை பாருங்க. எது கர்த்தருக்கு பிரியம் அப்படின்றது யாருக்கும் தெரியல. ஏன்னா இந்த பைபிள் என்ன சொல்லுது, அது என்ன சொல்லுது? மியூசிக் கற்றுக்க சொல்லுதா, பாட்டு பாட சொல்லுதா, கடவுளை பற்றி இயேசு கிறிஸ்துவை பற்றி போய் பிரசங்கம் பண்ண சொல்லுதா, அல்லது படிக்கிற வயசுல படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போய் அப்பா அம்மாவை காப்பாற்ற சொல்லுதா? இதெல்லாம் புரியாததுனால தன்னுடைய திறமைகளை வந்து இவங்க தவறான வழியில கொண்டு போகிறது. ஏன்னா அதை இவங்க ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக கூட மாற்றிருந்தா கூட அப்படி அதை வந்து காசாக்கிருக்கலாம். கடவுள் பேரை சொல்லி இதெல்லாம் வந்து பண்ணணும், நம்ம பெரிய ஆளாயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. அதுதான் இங்கே இவங்களுடைய பின்பற்றத்துக்கு பாதிப்புகளுக்கு அது துணையாக இருக்குது. இந்த பைபிளானது ஒரு வாழ்வியல் புத்தகம். ஏன்னா எல்லோரும் அவரவர் வந்து வாழ்க்கையை வாழுங்க, வழிபாட்டுக்குரிய புத்தகம் அல்ல. எல்லாரும் ஒரு ஆலயத்தை கட்டின்னு அங்கே போய் கை தட்டிட்டு பாட்டு பாடின்னு தங்களுடைய உங்களுடைய வேலையை நேரத்தையும் காலத்தையும் பிள்ளைகளுடைய படிப்பையும் வீணடிச்சுக்கின்னு அங்கே போய் இருங்கன்னு இது சொல்லலை. ஆனால் இங்கே பாருங்க, ஜோயல் இமானுவேலுக்கிட்ட ஒரு கூட்டம், ஜான் ஜெபராஜ் கிட்ட ஒரு கூட்டம் உட்கார்ந்துக்கிட்டே தங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் ஒரு பெற்றோருக்கு ஒரு உதவி செய்யறது கிடையாது. இந்த வாலிபர்களும் அந்த பெண்களும் மற்ற எல்லாரும் பெற்றோர்களுக்கு, குடும்பத்துக்கு, பிள்ளைகளுக்கு, கணவனுக்கு, மனைவிக்கு, உறவுகளுக்கு ஒரு வேலை செய்யறது கிடையாது, உதவி செய்யறது கிடையாது, பண உதவியோ உடல் உதவியோ எதுவும் செய்யறது கிடையாது. ஆனால் கடவுள் என்ற பேரில் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால அது கர்த்தருக்கு பிடிக்கல. இவர்கள் செய்யறது கர்த்தருக்கு பிடிக்கல. அதனால ஜோயல் இமானுவேலை கர்த்தர் என்ன பண்ணாரு? அப்பாவை விட்டு பிரிச்சுட்டார். ஜோயல் இமானுவேலை பிரிச்சுட்டார், அப்பாவை பிரிச்சுட்டார். ஜோயல் இமானுவேல் கிட்ட இருந்து அவருடைய அப்பாவை பிரிச்சுட்டார், எடுத்துக்கொண்டார். இப்போ ஜான் ஜெபராஜ் என்ன ஆனாரு? அவருடைய குடும்பம் எப்படி ஆயிடுச்சு? தனித்திறமைகளை வந்து இவங்க வேற விதத்தில் செலவு பண்ணிடலாம். ஏன்னா ஒரு சினிமா பாடல் கூட எழுதிக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. சினிமா பாடல் எழுதி அதில் அதை ரசிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. அது டைம் பாஸ், என்டர்டெயின்மெண்ட் அப்படி தான் போய்க்குது எல்லாமே. ஏன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கலாம். அது இல்லாத நான் ஒரு பெரிய தீர்க்கதரிசி ஆயிடணும், எப்படி தீர்க்கதரிசி ஆயிடணும், நம்ம கை வச்சா எல்லாரும் குணமாயிடணும், ஹார்ட்டு ஃபெயிலியர்லாம் பாஸ் ஆகிடணும், எல்லாருக்கும் என்ன கிட்னி ஃபெயிலியர் ஆகக்கூடாது, இப்படியெல்லாம் வந்து இவங்க இப்படியெல்லாம் பெரிய ஆகணும்னு சொல்லி நினச்சி தான் இங்கே பாதியில் போகிறது. அதெல்லாம் கர்த்தருக்கு பிடிக்காது.
ஏன்னா கர்த்தர் வந்து இயேசு கிறிஸ்து அப்போ செய்தாருன்னா அதை இப்போ நம்ம செய்ய முடியாது. இப்போ நம்ம வியாதி இல்லாத இருக்கிறதுக்கு என்ன வழி, இந்த உலகத்தில் வளமாக வாழறதுக்கு என்ன வழி, அதெல்லாம் நம்ம யோசிக்கணும். ஏன் இவ்வளோ வந்து அறிவியல் வளர்ந்த காலம், ஏன்னா மருத்துவம் வளர்ந்த காலம், ஆனாலும் நமக்குள்ள வியாதி வந்துடுது. அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன வருது, ஏன் வருது? முதல்ல ஒரு சரீரத்தில் வியாதி ஏன் வருது? அந்த சரீரம் அந்த நம்முடைய சரீரத்துக்கு தேவையானதாக இல்லைன்னா வியாதி வரும், பற்றாக்குறை. என்ன இன்னைக்கு கடவுள் பேரை சொல்லி பல பேர் வந்து பல மணி நேரம் முழிச்சுக்கிட்டு தூங்காத ப்ரேயர் பண்ணுறதும், பாட்டு பாடுறதும், பாட்டு கேட்கறதும், பைபிள் படிக்கிறதும், பைபிளை குறிப்புகளை எழுதுறதும், இப்படிதான் இன்னைக்கு இன்றைய கிறிஸ்தவர்கள் நிலைமை. இந்த உடம்புக்கு தேவையான ஓய்வு உறக்கத்தை குடிக்கிறது கிடையாது. உழைச்சிட்டு வேலை செஞ்சுட்டு உடனே பைபிள் எடுத்துட்டு படி படின்னு படித்து ஜெபம், பெண்கள் வந்து தலையில முக்காடு போட்டுன்னு அப்படியே ஜப ஜப ஜபன்னு அப்படியே கண்ணை போட்டுன்னு ஆடின்னு இருக்கிறது வீட்டுக்குள்ளே. அப்போ கணவனுக்கு எப்படி இருக்கும்? வீட்டுக்குள்ளே வந்தவொடனே கணவனுக்கு என்ன செய்ய வேண்டியமோ அதை செய்யணும். அது இல்லாத இப்போ வேலைக்கு போயிட்டு வந்துட்டு கூட வேலைக்கு போகிற பெண்ணுக்கு போயிட்டு வந்துட்டு முக்காடு போட்டு உட்காந்தீங்கன்னா ஏதாவது அங்கே முன்னேற்றம் நடக்குமா? அந்த வீட்டில் பெண்கள் முக்காடு போட்டு உட்காந்துட்டா அந்த வீடு எங்கேயாவது முன்னேறுமா? இங்கே வேலை செய்யறது கிடையாது, கடமையை செய்யறது கிடையாது. அதை விட்டுட்டு மற்றதெல்லாம் பண்ணுறது. சர்ச்சைக்கு போகிறது ஒரு டைம் வேஸ்ட்டு, ஏன்னா அங்கே நேரம் விரயமாகுது. அதுக்கு ஒரு பைபிள் படிக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டில் அது ஒரு நேரம் விரயமாகுது. பாட்டு பாடின்னு அது ஒரு நேரம். ஜபம் மணிக்கணக்கில் ஜபம் எவ்வளோ நேரம் பண்ணுறான்னு தெரியல, ஜப்ப முடியுமா அப்போ முடியணும் ஜபம். இப்படியெல்லாம் செய்துக்கிட்டு திரியிட்டு இந்த இயேசு கிறிஸ்து வச்சு பைபிள் வச்சு. இந்த பைபிளுடைய நோக்கமே என்னன்னா டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது, நேரத்தை விரயமாக்கக்கூடாது. அது யார் பேர் சொல்லியும் கடவுள் பேர் சொல்லிவிடும் நம்முடைய நேரத்தை வீணடிக்கக்கூடாது. நமக்கு எவ்வளோ வேலைகள் இருக்குது இந்த உலகத்தில். என்ன படிக்கிற வயசில் படிக்கணும், வேலை செய்கிற வயசில் வேலை செய்யணும். இவ்வளோ செய்யும் போது நம்முடைய உடம்பு பாதிக்கப்படுது, அந்த பாதிப்பை நம்ம சரி செய்யணும். ஏன்னா பராமரிக்கணும், உடம்புக்கு உழைக்கிற உடம்புக்கு ஓய்வு கொடுக்கணும், பராமரிக்கணும். இவ்வளோ வேலை இருக்குது. ஆனால் இதெல்லாம் ஒன்றுமே செய்யறது கிடையாது. பாட்டு பாடுறது, ஜோப் பண்ணுறது, கோயிலுக்கு போகிறது, பாஸ்டிங் இருக்கிறது, இப்படியெல்லாம் இருந்தால் எப்படிங்க இந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்? எப்படி இந்த சரீரம் ஆரோக்கியமாக இருக்கும்? எப்படி இந்த சரீரத்தில் வியாதி வராது இருக்கும்? இந்த சரீரத்துக்கு எதிராக தான் செயல்படுது. இந்த சரீரத்துக்கு சாதகமாக யாரும் செய்யறது கிடையாது. அந்த சரீரத்துக்கு என்ன தேவை, ஏன் பாதிப்பு வருது, பாதிப்பு வராது இருக்கிறதுக்கு என்ன தேவை? உணவு, உழைப்பு, ஓய்வு, இதெல்லாம் சரியாகணும். அதை விட்டுட்டு ஜோயல் இம்மானுவேல் பாட்டு பாடுறாருங்க. ஜோயல் இம்மானுவேல் பெரிய ஒரு பிரசங்கியாருங்க அவர்.
John Jebaraj நல்லா பாடக்கூடிய திறமை, ஒரு டான்ஸ் ஆடக்கூடிய திறமைங்க. அவர் பின்னால் போயிட்டு உட்காந்துக்கலாங்க, நம்ம அவர் முன்னாடி போயிட்டு உட்காந்துக்கலாங்க அப்படின்னு உட்காந்துருந்தா அவர் குடும்பமும் நாசமாக போயிடும், நம்ம குடும்பமும் நாசமாக போயிடும் என்பது சந்தேகமே இல்லை. இந்த வேலை தான் நம்ம கண் கூட நடந்துக்குது. இப்போ நான் வந்து நடக்காததை சொல்ல, நடந்துங்கிறதா சொல்றேன். ஏன்னா நடந்து முடிந்ததை சொல்றேன். யார் யார் எந்த நிலைமையில இருக்காங்க, இவங்க செய்கிற வேலையால இது கர்த்தருக்கு பிரயோஜனமா அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்மளுடைய குடும்பம் தான் கோவில். ஏன்னா அந்த குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களை நாம ஆரோக்கியமாகவும் ஒரு வெற்றி நிறைந்த வாழ்க்கையை நோக்கி நம்ம கொண்டு போகணும். எதிர்காலத்தை மையமாக வச்சு நம்ம வாழணும். மனித தேவைகள் எவ்வளோ இருக்குது, ஒரு மனிதன் உயிர் வாழறதுக்கு எவ்வளோ தேவைகள் இருக்குது. வீடு வேணும், வெயிலில் படுத்துக்க முடியாது, வெளியில் படுத்துக்க முடியாது, ரோட்டில் படுத்துக்க முடியாது. வீடு வேணும். மழை பனி குளிருக்கு ஏற்ற ஒரு வீடு வேணும், உசு கடிக்காத ஒரு வீடு வேணும் நமக்கு. இதெல்லாம் எப்படி வருங்க? John Jebaraj பாட்டு பாடுறாரு, கான்செப்ட் 2000 3000 அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அவர்கிட்ட கொடுத்துட்டு அது ஏசி ரூமில் உட்காந்துட்டு வந்துட்டா நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்ந்துருமா? John Jebaraj கட்டிட நிதி கேட்குறாருங்க, மற்ற காணிக்கை கேட்குறாரு அப்படின்னு கொடுத்துட்டு வந்தா நம்ம கடன் இல்லாத இருக்க முடியுமா? இந்த வேதமானது கடன் இல்லாத வாழ்க்கைக்கு வழி சொல்லுது. அதனால நாம வாழற வாழ்க்கையை இது போன்ற ஆட்களால் நம்பி நம்ம வீணடிக்க கூடாது. கடவுள் பேரை சொல்லியே நம்மளை ஏமாத்துவோம், இயேசு பேரை சொல்லியே நம்மளை ஏமாத்துவோம். அதுல நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது நம்முடைய கடமையா இருக்குது. நம்ம விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். வாழ்க்கையை விழிப்புணர்வோடு வாழ வேண்டும். எந்தெந்த யார் யார் நம்மளை ஏமாத்த வராங்க அப்படின்னு நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். இப்போ நான் இவ்வளவு சொல்றேன். இப்போ ஒரு பைபிளில் வந்து ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் அனுப்புறாரு. நீ போய் அங்க தீர்க்கதரிசின்னு உரைச்சிட்டு வான்னு. இவர் உரைச்சாரு, சொன்னாரு, திரும்பி வர்றாரு. திரும்பி வர வழியில ஒருத்தர் வர்றாரு. ஒருத்தர் வந்து, நானும் தீர்க்கதரிசி தான், வாங்க எங்க வீட்டில் ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டு போங்க அப்படின்னு. இல்லை இல்லைங்க, எனக்கு கர்த்தர் வந்து சொல்லிட்டாருங்க, அவங்க போய் தீர்க்கதரிசின்னு சொல்லிட்டு நீட்டாக வீட்டுக்கு வா, எங்கேயும் போகாத சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. இந்த நடுவில் வந்தார் பாருங்க, பாதியில் வந்து கூப்பிடுறாரு. அவர் ரொம்ப வற்புறுத்துறாரு, வாங்க வாங்க நீங்க சாப்பிட்டு சாப்பிட்டு போங்க, அது எங்களுக்கு ஆசீர்வாதம் அப்படின்னு கூப்பிடுறாரு. இந்த தீர்க்கதரிசி போறாரு, போயிட்டு சாப்பிட்றாரு. சாப்பிட்டு வரும்போது என்னாச்சு, ஒரு சிங்கம் அடிச்சு போச்சு. சிங்கம் வந்து அவரை அடிச்சு போட்டுச்சு. இதுதான் நடந்தது. இந்த மாதிரி கர்த்தர் நமக்கு என்ன வேலை வச்சுக்கிறாரோ அதை நாம செய்யறதுக்கு சித்தமாக இருக்கணும். கண்டவன் பின்னால ஓடி நம்முடைய காலத்தை நேரத்தை வீணடிச்சுட்டு நம்ம குடும்பத்தை கோட்டை விட்டுக்கூடாது. ஏன்னா தீர்க்கதரிசின்றது பைபிளோடு முடிஞ்சு போச்சு. இப்போ எந்த தீர்க்கதரிசியும் கிடையாது. எந்த தீர்க்கதரிசியும் நாம கண்டு பார்த்து ஏமாந்து விடக்கூடாது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.